மகரம் ராசி நேயர்களே வணக்கம். தொடங்க இருக்கும் புதிய வருடம் உங்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது? 2026ஆம் வருடத்தை நீங்கள் என்ன விதமான பலன்களுடன் கடக்க இருக்கிறீர்கள் என்பதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். கடந்த காலங்களில் முழுமையான ஏழரை சனியை கடந்து இருக்கிறீர்கள். ஏழரை சனியை கடந்த நிலை என்பது ஒரு ஞானம் பெற்ற நிலை போன்றது. கடந்த கால துன்பங்களும் துயரங்களும் உங்களுக்கு ஏற்படுத்திய வாழ்க்கை பாடங்களும் கொஞ்ச நஞ்சம் இல்லை. எதில்தான் கடந்த காலத்தில் மகர ராசிக்கு துன்பம் என்று பார்த்தால் எதையுமே விட்டு வைக்காத அளவிற்கு கடந்த காலத்தில் அனைத்து வகையிலும் துன்பங்களை அனுபவித்து முடித்து விட்டீர்கள். இப்பேற்பட்ட மிக கடுமையான நிலையை கடந்து இருக்கும் நீங்கள் எதிர்கொள்ளப் போகும் 2026ஆம் வருடம் என்பது மிகச்சிறந்த வருடம் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். இந்த ஆண்டின் முற்பகுதியில் சனி பகவானின் நகர்வு வேகம் எடுக்கும் என்பதால் ஏழரை சனியின் கடுமைகள் விரைவாக விலகத் தொடங்கும். இப்போது சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனியில் இல்லை என்றாலும் வக்ரம் போன்றவற்றால் அதிக தூரம் விலகாமல் இருக்கிறார். 2026 முற்பகுதியில் அதிக தூரம் விலகத் தொடங்கி விடுவார். உங்களுக்கு கடந்த காலத்தில் ஏற்பட்ட கெட்ட பலன்களில் எல்லாம் சனி பகவான் இனி நல்ல பலன்களை தருவார். எல்லாவற்றிற்கும் மேலாக வருடத்தின் சரிபாதியில் உச்ச குருவின் பார்வையில் உங்கள் ராசி வர இருக்கிறது. இது ஒன்றே போதும் இந்த வருடத்தை மிக சிறந்த வருடம் என்று மகர ராசியினர் எடுத்துக்கொள்ள. கடந்த காலம் என்பது எதில் கெட்டபலன் என்ற கேள்விக்கு அனைத்திலும் கெட்டபலன் என்ற ஒன்றே உங்களுக்கு பதிலாக இருந்தது. தொடங்க இருக்கும் இந்த வருடத்தை பொறுத்தவரை உங்களுக்கு எதில் நல்ல பலன் என்று கேட்டால் அனைத்துமே நல்ல பலன் என்று சொல்லும் அளவிற்கு இருக்கிறது. இந்த வருடத்தின் சரிபாதிக்கு மேல், அதாவது ஜூன் மாதத்திற்கு மேல் எப்போதும் நினைவில் வைத்து சொல்லும்படியான ஒரு மிக முக்கிய திருப்புமுனை ஒன்று ஏற்படும். காலத்திற்கும் நினைத்து மகிழ்ச்சியடையக்கூடிய நல்ல பலன்களை இந்த ஆண்டு நீங்கள் பெற இருக்கிறீர்கள். எட்டில் கேது இருந்து செய்து வரும் கெட்ட பலன்கள் எல்லாம் உச்சகுருவின் பார்வை உங்கள் ராசிக்கு கிடைத்தவுடன் சரியாகிவிடும். நிச்சயம் இந்த வருடம் உங்களுக்கு நல்ல வருடம்தான். என்ன இருந்தாலும் இது மகர ராசிக்கான பொதுவான பலன்கள்தான். நிச்சயம் உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இங்கு நான் சொன்ன பலன்களில் நிச்சயமாக மாற்றங்களும் இருக்கவே செய்யும். நல்லதிலும் கெட்டதிலும் கூடுதல் குறைவு ஏற்படவே செய்யும். உங்களின் தனிப்பட்ட ஜாதகமே உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு துல்லியமானது.
உங்கள் ஜாதகத்தை என்னிடம் பார்க்க விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து அதில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்திற்கான துல்லியமான பலன்களை என்னிடம் பெறலாம். என்னிடம் ஜாதகம் கேட்பதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் 9487072317 என்ற என்னுடைய WhatsApp எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மிக முக்கிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.